ராமேஸ்வரத்தில் டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் மீனவர்களின் வீடுகள் சேதமடைந்துள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். தற்போது வீடு இழந்த மீனவர்களுடைய நிலை என்ன, என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. அதாவது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள டிட்வா புயல் காரணமாக வந்து ராமேஸ்வரத்துல வந்து வழக்கத்திற்கு மாறாக சுமார் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்துல வந்து தற்போது காற்று வீசி வருகிறது. அதே போல வந்து தற்போது வந்து ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே வந்து கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இந்த சூழல்ல வந்து ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துல சுமார் 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து மீன்பிடித்து வராங்க. அவர் வந்து காற்றின் வேகம் மற்றும் கடல் சீற்றம் காரணமாக பாம்பன், மண்டபம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க மீன்வளத்துறை அதிகாரிகளால் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமார் 1500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் அதே போல 500க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகளும் தங்கள் படகுகளை வந்து தற்போது வந்து பாதுகாப்பாக நங்கூரமிட்டு நிறுத்தி விட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து ராமேஸ்வரத்தை சேர்ந்த படகு ஒன்று சேராங்கோட்டை அருகே வந்து காற்றின் மற்றும் கடல் சீற்றம் காரணமாக வந்து தற்போது வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அதை மீட்க முடியாமல் தற்போது மீனவர்கள் வந்து தவித்து வர்றாங்க. இந்த சூழல்ல வந்து தற்போது வந்து பாம்பன் தெற்குவாடி கடற்படை பகுதியில் வந்து கடற்கரை பகுதியை ஒட்டியுள்ள மீனவர் குடியிருப்புல வந்து சுமார் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு தற்போது வந்து வீடுகளுக்குள் வந்து தண்ணீர் வந்து புகுந்துள்ளது. இதன் காரணமாக அங்கு உள்ள மீனவ பொதுமக்கள் வந்து தற்போது மிகவும் அதாவது வந்திருக்காங்க. அதாவது அவர்கள் வந்து அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இந்த ஆண்டாண்டு காலமாக இந்த கடல் சீற்றம் காரணமாக கரையோர பகுதியில் வசித்து வரக்கூடிய எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர வேண்டும். கடற்கரை பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு வந்து தடுப்பு சுவர் அமைத்து மீனவ பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை இருக்காங்க. அதே போல வந்து தற்போது வந்து ராமேஸ்வரம் முழுவதுமே வந்து தற்போது சூறை காற்று வந்து வீசி வருவதால வந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதே போல வந்து பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அனைத்து ரயில்களும் வந்து மண்டபம் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல வந்து ராமேஸ்வரத்திலிருந்து செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் வந்து மண்டபத்திலிருந்து கிளம்பும் எனவும் தெற்கு ரயில்வே சார்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square feetனு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.